Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ கங்காவுக்கும் குமரனுக்கும் ஒரு பெரிய ஷாக் வந்துருச்சு. ஏன்னா வந்து அவங்கள உள்ளே வந்ததுலேருந்தே வந்து திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, மாடல் இருக்காங்களா, மாடல் ரெடியாக இருக்காங்களா, மாடல் ரெடியாக இருக்காங்களா, துணி தான் அந்த துணி ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி காமெடி வேறு பண்ணுறாரு. மாடல்னா ஒரு ஆள்னு அவங்களுக்கு தெரியாதா, ஏதோ வந்து நமக்கே ஷாக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அவங்க வந்து அந்தளவுக்கு வெகுளியாக காமிக்கிறாங்க. குமரன் நாங்கள் வந்து குமரனை ஒரு இன்னசென்ட்டாகவே மெயின்டைன் பண்ணுறோம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்து இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. 2 பேர் இருக்கும்பொழுது உங்கள் மாடல் ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் யார் ரெடி ஆகிட்டாங்களா, இதுதான் மாடல் அப்படின்னு கட்டப்பையை தூக்கி காமிக்கும் பொழுது ஷாக் ஆக போகிறாங்க அந்த ஆர்கனைசர். மாடல்னா ஒரு ஆள், அந்த ஆள் அதை போட்டு வரணும், உங்கள் துணியை வந்து போட்டு அதை நடந்து வரணும், அதை போட்டு நடந்து வரதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படிங்கும் போது தான் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்க போது அப்போ வெளியே வந்த விஜயை கூப்பிட்டு ஒரு உதவி கேட்க போகிறாங்க. இந்த விஜய்க்கான கொஞ்சம் ஓவர் திமிரு ஜாஸ்தி தான் இருக்குது. கொஞ்சம் கூட வந்து ஒரு எம்பத்தியோட வந்து பாவம்லாம் பார்த்து பண்ண மாட்டார். சில சமயம் இருக்கு நல்லவராக நடந்துப்பார், சில சமயம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஒரு பணக்கார திமிருவாங்கல்ல அந்த மாதிரி வந்து இவங்களை ஏதோ எள்ளி நகையாடுற மாதிரி தான் பண்ணுவார் இவங்களை பார்த்தாலே. அதுவும் முக்கியமாக குமரனை பார்த்தா டெய்லர் அப்படிங்குவார். இப்போ அவங்கள கூப்பிட்டு என்ன உங்களுக்கு தெரியாதா, மாடல் என்ன மாடலோட வரணும்னு கூட தெரியாதா, இது கூட தெரியாமல் தான் காம்படிஷனில் கலந்துக்கிட்டீங்களா, எப்படி வந்தீங்க நீங்கள்லாம் இங்கே, என்னாச்சு, என்ன உங்கள் தங்கச்சி எதுவும் சொன்னாலா, இங்கே அவள் தான் ஜட்ஜாக இருக்க போறேன்னு சொன்னாலா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டோம்னா செம கடுப்பாக போகிறாங்க. நீ வாய மூடு, ஒன்றும் ஹெல்ப் பண்ணாட்டி சரி அப்படிங்கிற மாதிரி கோவமாக கிளம்பிட போகிறாங்க. ஏற்கனவே கங்காவுக்கு சுருன்னு கோவம் வரும். அதுவும் வந்து காவேரிக்கு ஹஸ்பண்ட் முன்னாடி அவமானப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் விடுவாங்களா, வாங்க போகலாம் இவர்கிட்ட எது கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அடுத்து இந்த ஐடியாவை கொடுத்தவன் எவன்டா அவனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிவின் அந்த பக்கம் வந்து அவரை கூப்பிட்டு, ஏண்டா நீ சொன்னு கலந்துட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம்டா, எல்லாத்தையும் செஞ்சு தச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சுடா, மாடல் வேணுங்கிறாங்க அதை சொன்னியாடா அப்படின்னா, ஏப்பா ஃபங்க்ஷன் நடக்குது காம்படிஷன் நடக்குதுன்னு தான் நான் சொன்னேன், நீ தான் போய் விசாரித்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு 5000 ரூபா காசு கொடுத்து வந்திருக்க, அதில் எப்படி வரணும் எப்படி எக்ஸிபிட் பண்ணணும்னு எதையாச்சும் கேட்டிருக்கலாம்ல, எதையுமே கேட்காம என்ன குறை சொல்றீங்கன்னு அவர் கேட்க மாட்டார். பரிதாபமா நான் ஒரு கொடுக்க போகிற ஐடியா என்னவா இருக்க போகுது அப்படின்னா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் 2 பேரும் ஜோடியாக வந்து இந்த துணியை போட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்பு மட்டும் நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னா வந்து இப்போ கங்காவும் குமரனுமே ஜோடியாக நடந்து வந்து அந்த காம்படிஷனில் வந்து அவங்களே வந்து அவங்களோட துணியை போட்டுட்டு அவங்களே தான் மாடல் அவங்களே தான் டிசைனர்னு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த துணியை வந்து நம்ம வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா வந்து காவேரியை போட வைக்கலாம் அப்படின்னு போட வைக்க குமரன் நான்லாம் வந்து ஸ்டேஜில் ஏறி நடக்க மாட்டேன், அது வந்து ஒரு ஆட்டிடியூடோட சூப்பராக நடந்து வராங்க அந்த மாதிரி வராது, ஆனால் நீ நடந்துடுறா நிவின் அப்படின்ட்டு. ஏன்னா விஜய் கண்டிப்பாக ஓகேன்னு சொல்ல மாட்டார். நிவினையும் காவேரியும் பல நாள் கழிச்சு மேடையில் ஒன்றா நடக்க விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் இருக்குது. அவங்க 2 பேரும் ஒன்றா நடந்து வர அதை பார்த்த உடனே வந்து விஜய் அப்படியே ஷாக் ஆக, ஸோ இப்போ வந்து இந்த பக்கம் ஆனால் வந்து இவங்க 2 பேரும் சூப்பர் பேராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் குமரனுக்கும் வந்து வின் ப்ரைஸை கொடுத்தாங்க, நல்ல ட்ரெஸ்ஸாகவும் இருக்குது, உங்கள் மாடலும் நல்லா அதை கேரி பண்ணாங்க அப்படின்னு நிவின் காவேரிக்கு பாராட்டு கிடச்சா நிவின் காவேரி ஃபேன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ண மாதிரி ஆச்சு. இந்த பக்கம் வந்து விஜய்க்கு ஒரு ஷாக்கை கொடுத்து ஒரு பொசசிவ்னஸ் லைட்டாக மனசுக்குள்ளார என்னது இவன் கூட போய் நடந்து வந்துட்டு இருக்கா ஜோடியா ச்சே அப்படின்னு அவர் நினைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கங்கா குமரனுக்கு வின்னிங் ப்ரைஸ் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு நடக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி கங்காவையும் குமரனையும் நீங்களே கான்ஃபிடென்ட்டாக நடந்து வாங்க நடந்து வைக்கிற மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு ட்விஸ்ட் வைக்கணும்னு வேணா நிவின் காவேரியை கூட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிவின் காவேரி ஃபேன்ஸ் ஒரு ஹாப்பி ஆவாங்கல்ல. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, யார் நடந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thanks. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து